ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு கீழே ஒட்டுன மாதிரி பச்சை பசேல்னு ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு விவசாயி இருக்கிறாரு. அந்த விவசாயிகிட்ட நிறைய நிலம்லாம் இருக்குது. அந்த நிலத்துல அவர்கிட்ட இல்லாத மரமும் கிடையாது, கொடியும் கிடையாது, செடியும் கிடையாது. எல்லாம் ஏகப்பட்டது எல்லாம் இருக்குது. எல்லாம் இருந்தாலும் கூட அவருக்கு என்னன்னா ஒரு ஆலமரம் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவருக்குள்ள இருக்குது. அவர் சரின்னு ஒரு ஆலமர கண்ணை வாங்கிட்டு வந்து அந்த நிலத்துல நட்டு வைக்கிறாரு. அந்த ஆலமர கண்ணு காத்துல அசைஞ்சு கீழே உடஞ்சி விழுந்துராம இருக்கிறதுக்காக அவர் பக்கத்துல ஒரு சின்ன குச்சியை நட்டு அதை ஒரு சின்ன கயிறு போட்டு கட்டி வைக்கிறாரு. ஆடு மாடு மேய்ஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலியையும் அதை சுத்தி கட்டி வைக்கிறாரு. இதுக்கு தினம் அவர் தண்ணி ஊத்துறாரு, உரம் கொடுக்குறாரு, ரொம்ப நல்லா அதை ரொம்ப ஆசையா பாத்துக்கிறாரு. செடி மரமெல்லாம் இருக்கிற இடத்துல சில வேண்டாத களை செடி, காட்டு செடிங்கெல்லாம் கூட முளைச்சிருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது எதிரில் ஒரு காட்டு செடி முளைச்சிருக்குது. அது வந்து இந்த ஆலமர செடிகிட்ட பார்த்து என்ன சொல்லுது, நான் பாரு எவ்வளோ சுதந்திரமா இருக்கிறேன், உன்னைய பாரு எல்லாம் குச்சியை நட்டு கயிறை போட்டு கட்டி உனக்கு வேலியெல்லாம் போட்டு உன்னை எப்படி வந்து ஒரு ஜெயில் கைதி மாதிரி வச்சிருக்கிறாங்க பாரு, ரொம்ப கேவலமா அதை பார்த்து பேசுது. இதை உடனே ஆலமரமும் யோசிக்க ஆரம்பிக்குது. ஆமா உண்மைதான், நம்ம வந்து இவ்வளோ வந்து ஒரு ஜெயில் கைதி மாதிரி இருக்கிறோமே, நம்ம சுதந்திரமா இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருது. அடுத்த நாள் என்ன ஆகுது, அந்த காட்டு செடி இருந்த இடத்துல எல்லாம் சுத்தமா இருக்குது. இது என்னடா இவ்வளவு சுத்தமா இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த காட்டு செடியும் காணோம். அந்த விவசாயியும் அவங்க பையனும் அந்த பக்கம் வர்றாங்க. வரும்போது அந்த பையன் அவங்க அப்பாட்ட கேட்குறான், அப்பா என்னப்பா எவ்வளோ செடி இருக்குது, எதுக்குமே வேலி இல்லை, இந்த செடிக்கு படி ஏன் வேலி போட்டு இப்படி கட்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். இது எல்லா செடியும் மாதிரியும் சீக்கிரம் வளர்ந்து சீக்கிரம் அழியக்கூடாது இல்லப்பா, இது பல நூறு வருஷம் இது வளர்றதும் கஷ்டம், வளர்ந்துட்டா பல நூறு வருஷம் இது எல்லாருக்கும் பலன் கொடுக்கும்பா, நிறைய நிழல் கொடுக்கும், எல்லாருக்கும் நிழல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும்போது இது எல்லாத்தையும் இந்த ஆலமர கண்ணு கேட்டுக்கிட்டே இருக்குது. கேட்டதுமே என்ன சொல்லுது, உடனே அது வந்து யோசனை பண்ணுது, நம்ம நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுக்கு இவ்வளோ கட்டுப்பாடு போட்டு வச்சிருக்கிறாங்க, நம்ம வந்து தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த ஆலமர கண்ணு நினைச்சுக்குது. இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம பல கட்டுப்பாடுகளை தாண்டி வந்தாதான் ஆலமரம் மாதிரி நல்லா வளர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நம்மளுக்கு உணர்த்துது. இந்த கதையை உங்களுக்கு எதுக்கு சொன்னேன்னா, பெரியவங்க வீட்டுல ரொம்ப கட்டுப்பாடு பண்றாங்க, சுதந்திரமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். அது கட்டுப்பாடு இல்லைங்க, உங்களுக்கான பாதுகாப்பு. ஆலமரம் மாதிரி நீங்க வளர்ந்து வரணும்னா சில பாதுகாப்பும் உங்களுக்கு தேவைதான். இன்னைக்கு இந்த கட்டுப்பாடுகள்லாம் உங்களுக்கு கஷ்டமா தெரியலாம், ஆனா எதிர்காலத்தை நீங்க ஒரு ஆலமரமா வளர்ந்து நிற்கும் போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.